அல்லாஹ் ரஸாக், ஹலாலாக தரட்டும், முறையாக வரட்டும், ஆகுமாக்கப்பட்டில முறையில வரட்டும். இல்லாவிட்டால் பசியில வாழ்ந்து பூமிக்கு மேல வாழுவதை விடவும் பூமிக்கு கீழே போய் வாழ்வது எனக்கும் உங்களுக்கும் ஆரோக்கியமானதாக இருக்கும். எனவே வாழ்க்கையில் எப்பயுமே ஹலாலாக சம்பாதிப்போம், ஹலாலாக உடுப்போம், ஹலாலாக உண்ணுவோம், ஹலாலாக இருப்பிடம் இருக்கட்டுமே. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்கோ. கடைசியாக ஒரு விடயத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பணம் ஹலாலா என்றத நானும் நீங்களும், நான் என்ன பத்தி நீங்க உங்களை பத்தி ஒரு கணம் பரிசீலனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். டாக்டர்கிட்ட போய்த்து கையை கொடுத்து ரத்தத்தை எடுத்து சீனி சுகர் எவ்வளவு இருக்குது, கொழுப்பு எவ்வளவு இருக்குது, என்ற பிரஷர் எப்படி இருக்குது, ரத்த அழுத்தம் எப்படி இருக்குது என்றெல்லாம் செக் பண்ணி பார்ப்பது போன்று கொஞ்சம் உடம்புக்கு சௌகரியம் அசதியாக இருக்குது, 3 நாளைக்கு மேல காய்ச்சல் வந்துட்டது, அப்ப ரத்தத்தை கொண்டு போய் கொடுத்து நாங்களே சல்லிய கட்டி என்ற ரத்தத்தை செக் பண்ணி எனக்கு டெங்கு இருக்குதா, எனக்கு கொரோனா வந்திருக்குதா, எனக்கு என்ன நோய் இருக்குது என்று சொல்லி நானும் நீங்களும் என்னுடைய உடம்பையும் உங்களுடைய பொடியையும் உடம்பையும் செக் பண்ணி பார்ப்பது போன்று என்ற பணம் ஹலாலா, என்ற கழுத்துல போட்டிருக்கிற இந்த தங்க நகை இது ஹலாலானதா, என்னோட வீடு ஹலாலா, நான் ஓடுற வாகனம் ஹலாலா, நான் கையில கட்டிருக்கிற கடிகாரம் ஹலாலா, இது எனக்கு எப்படி வந்துச்சுது? என் கையில கட்டிருக்கிற கடிகாரம் என் வாப்ப மௌத்தானதுக்கு பிறகு என் 5 தம்பிமார் இருக்க, 2 தாத்தமார் இருக்க, யாருக்கும் சொல்லாம அதை நான் கையில் எடுத்து கட்டி இருக்கின்றேன். இது ஹலாலா, இது ஹராமா? என் வாப்ப மௌத்தாவிட்டாரு, எங்களுக்கு ஒரு ஊடுத்தான் இருந்துச்சு. நான் என்ன செஞ்சேன்டா, எல்லாரையும் வெளியே போட்டுட்டு எல்லாருக்கும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு வாப்ப விட்டுட்டு போன வீட்டை என்ற வீட்டாக மாற்றிக் கொண்டுட்டேன். இது ஹலாலா, இது கூடுமா? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, டாக்டர்கிட்ட பேத்து கியூல நின்று கொண்டிருந்து தண்ட பொடியை செக் பண்றது போல, தண்ட ரத்தத்தை கொஞ்சம் பரிசீலனை செய்வது போல, தண்ட பாரத்தை நிறுத்தி பார்ப்பது போன்று, அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, தன்னுடைய ரிஸ்க், தன்னுடைய சம்பாத்தியம், தன்னுடைய தொழில், தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய உடைமைகள் ஹலாலா என்பதையும் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெண்களை பற்றி பேசும் பொழுது சொல்லுகின்றான், குர்ஆன்ல ஒரு சூரா இருக்கிறது, சூரத்து தலாக் என்று சொல்லி, ஆச்சரியமான சூரா சூரத்து தலாக். இங்க இருக்கக்கூடிய உலமாக்கள் அணுகி அவரிடத்தில் அந்த சூரத்து தலாக்கை படித்து பாருங்கள். ஆச்சரியமான சூரா. சூரத்து நிக்காஹ் இல்ல, சூரத்து தலாக் இருக்கிறது. அந்த சூரத்து தலாக் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு ரகசியம் சொல்லுகிறான். கணவனை நம்பி வாழக்கூடிய மனைவி, என்ற கணவன் தான் எனக்கு எல்லாம், எனக்கு இருப்பிடம் அவர் தருவாரு, எனக்கு உணவு அவர் தருவாரு, என் எல்லா விடயங்களுக்கும் அவர்தான் பொறுப்பு, அவர்தான் கபில்து நிக்காஹா சொல்லி என்னை பொறுப்படுத்திருக்கிறார், எனக்கு செலவழிக்க வேண்டிய எந்த செலவும் எனக்கு இல்லை, என்னிடத்தில் பணம் இருந்தால் அந்த பெண் ஹஜ்ஜுக்கு செலவழிக்க வேண்டும், அந்த பெண் ஜகாத்து கொடுக்க வேண்டும், அந்த ரெண்டு செலவையும் தவிர ஒரு பெண்ணுக்கு வேற எந்த செலவும் இல்லை, எல்லா செலவுகளுக்கும் பொறுப்பானவர் கல்யாணம் முடிப்பதற்கு முன்னால தகப்பனார், கல்யாணத்துக்கு பிறகு கணவன் என்பது தான் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். 15 வருஷம் வாழ்றாங்க, 20 வருஷம் வாழ்றாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்றாங்க. மனைவி இதுவரைக்கும் சம்பாதிக்க வேண்டிய தேவை அவளுக்கு ஏற்பட இல்லை. கணவனை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தால், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக கணவன் மௌத்தாகி விட்டார் அல்லது கணவன் தலாக்கு சொல்லிவிட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கோ. இப்ப இந்த பெண்ணுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? 20 வருஷம் சாப்பாட்டை பத்தி பிரச்சனை படவே இல்லை, இருப்பிடத்தை பத்தி பிரச்சனை படவே இல்லை, உடுபடவைய பத்தி பிரச்சனை படவே இல்லை. ஏன்? கணவன் அனைத்தையும் செய்து தந்தாரு, அவருடைய பொறுப்புல தான் நான் இருந்தேன், அவர் என்னை பாதுகாத்துக் கொண்டிருந்தாரு. இன்றைக்கு 20 வருடங்களுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு தவறின் காரணமாக, ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணமாக அவர்கள் என்னை தலாக்கு சொல்ல போகிறார்கள், நான் பிரியாவிடை விட்டு போக போகின்றேன், விவாகரத்து பெற்று பெற்று போக போகின்றேன் என்ற ஒரு பெண்ணுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அந்த தாயை பார்த்து குர்ஆன் சூரத்து தலாக்கு பேசுகிறது, ஆச்சரியமாக பேசுகிறது. அந்த பெண்ணுடன் குர்ஆன் உரையாடுகிறது. அந்த பெண்ணுக்கு குர்ஆன் சொல்லுகிறது, وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ قَدْ جَعَلَ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا وَمَن يَتَّقِ اللَّهَ يُعْظِمْ لَهُ أَجْرًا. ஆச்சரியமான சூரா. விவாகரத்து தலாக்கு பெற்றுக்கொண்டு இதுக்கு பிறகு எனக்கு யாரு, என் கணவன் என்னை கைவிட்டு விட்டாரு, என் வாப்ப என்ன கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டார், அவர் மௌத்தாகிட்டாரு, நான் யார்கிட்ட போவேன், யாரை நம்புவேன், எனக்கு யாரு செலவழிப்பாங்க என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தாயை பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது, وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்கோ. ஹராம் வானம், ஹலாலா சம்பாதிங்கோ. பணத்தை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கோ, ஹலாலா ஹராமா என்று சொல்லி. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக. உங்களோட ஊர்ல இருக்கக்கூடிய, உங்களோட மஹல்லால் இருக்கக்கூடிய உலமாக்களை நாடுங்கோ. அவர்களின் மூலமாக வியாபாரம் செய்வது, தொழில் செய்ய போறோம், எப்படி தொழில் செய்வது, எப்படி ஹலாலா சம்பாதிப்பது, எப்படி ஹலாலாக தேடுவது. சோம்பேறிகளாக இருக்கவும் வானம். அல்லாஹ் தருவான் என்று வீட்டுக்குள்ள குந்தவும் முடியாது. ஹுவல்லதீ ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா. வெளியே போய் நல்லா தேடிக்கொள்ளுங்கோ. இங்க வாழ்வதற்கு தேட வானம், நல்ல பைத்து நல்ல வீடு கட்டி நல்ல இடங்கள்ல பெரிசாக வாழ வேண்டும், அப்படி நியத்து வையுங்கள். ஏன் குர்ஆன் ஜும்மாவுடைய தொழுகை 2 ரக்காத்து தான், 4 தொலையலாது. அசருக்கு 4 தான், 5 தொலையலாது. சுபகுக்கு 2 தான், அது மிச்சம் தொலை, 2க்கு மேல தொழ முடியாது. ஆனா எவ்வளவு சம்பாதிக்கணும், எவ்வளவு தேடணும். ஹஜ்ஜுக்கு அளவு சொன்ன மார்க்கம், நோன்புக்கு அளவு சொன்ன மார்க்கம், ஜக்காத்து 2.5% என்று சொன்ன மார்க்கம், தொழுகைக்கு பக்தி சொன்ன மார்க்கம், தொழுகைக்கு அளவு சொன்ன மார்க்கம், சம்பாதிக்கிறதுக்கு அளவு சொல்ல இல்ல. ஜும்மாவுடைய தொழுகையில் ஓதக்கூடிய சூரா இது. فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ فَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ. தேடிக்கொள்ளுங்கள், தேடிக்கொள்ளுங்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃபுடைய ஒரு முதலாவது ஒட்டகம் இருக்குது எங்க? மதீனா முனவ்வராவுல. கடைசி ஒட்டகம் இருக்குது எங்க தெரியுமா? ஈராக்கில் இருக்கு. ஈராக்கில் போலின் போட்டு சாமான் வந்து கொண்டிருக்கிறது. வியாபாரிகள் தொழில் செய்தார்கள் சஹாபாக்கள். எனவே இது ஒரு பெரிய ஒரு பாடம். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பது வேறு, நாங்க உழைப்பு செய்வது வேறு, நாங்க முயற்சி செய்வது வேறு. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல், சோம்பேறித்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, இயலாமையை விட்டும் பாதுகாப்பாயாக. நல்லாக சம்பாதிக்க வேண்டும், ஹலாலாக சம்பாதிக்க வேண்டும், குழந்தைகளுடைய கல்விக்கு செலவழிக்க வேண்டும். வயிற்றை நிறைப்பதற்கு செலவழிப்பது போன்று குழந்தைகளுடைய தலையையும் நிறைக்க வேண்டும். வயிற்றை நிறைப்பதற்கு என்ன செய்ய முடியும்? மீனை வாங்கி கொடுத்தா புள்ளையோட வயிறு நிறையும், மீனை பிடிச்ச சொல்லி கொடுத்தா பிள்ளையினுடைய தலை நிறையும்.
உழைப்பை சொல்லிக் கொடுங்கள், கல்விக்கு செலவழியுங்கள். கல்வியில குழந்தைகளுடைய எஜுகேஷன், கல்விக்காக வேண்டி முன்னுரிமை முதன்மைப்படுத்துங்கள் கல்வியை. மார்க்க கல்வி, உலக கல்வி. சுப்ஹானல்லாஹ், உலகத்தில் வாழ வேண்டும் குழந்தைகள், கை நீட்டி வாழக்கூடாது. எங்களுடைய குழந்தைகளுடைய கை மேல் இருக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த இரண்டுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை, ரிஸ்க்கு அல்லாஹ் பொறுப்பு. நாங்க எல்லாரும் அப்துல் ரஸாக், அல்லாஹ் தான் ரஸாக். நாங்கெல்லாம் அப்துல் ராசிக், அல்லாஹ் தான் ராசிக் என்று சொல்லக்கூடிய யதார்த்தத்தை, நம்பிக்கையை தன்னுடைய உள்ளத்தில் பதிய வைத்துக் கொண்டு சோம்பேறிகளாக இல்லாமல் அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹுடைய ஃபதுலையும் அல்லாஹுடைய கொடைகளையும் மேலெண்ணம் வைத்த நிலையில் உலகை சம்பாதித்து நானும் வாழ்ந்து குடும்பத்தையும் வாழ வைத்து பிறரையும் வாழ வைத்து உலகத்துக்கு சலாம் சொல்ல எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் துணை புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக, நல்லருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், பாவத்தின் மீது வெறுப்பையும் கசப்பையும் ஏற்படுத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ், பாவத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்துவாயாக, பாவத்தை கஷ்டமாக்கி வைப்பாயாக. ஹலாலான உணவை நசீபாக்குவாயாக, ஹராத்தை விட்டு பாதுகாப்பாயாக, ஹராத்தை விட்டு பாதுகாப்பாயாக. வாழ்க்கையை மணமாக்கி வைப்பாயாக, கடனில்லாத வாழ்வை நசீபாக்குவாயாக, குறையில்லாத செல்வத்தை நசீபாக்குவாயாக. எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பரக்கத்தை செய்வாயாக. அவர்களுக்கு நீயே போதுமானவன் யா அல்லாஹ். நாங்கள் செய்த தவறுகளின் காரணமாக அவர்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக நீ அவர்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். எங்களை பொறுத்தருள்வாயாக, எங்களை ஏற்றுக்கொள்வாயாக, எங்களை கபூல் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.